சிந்தனையாளர். நேற்றைக்கு கூட ஐயா அவர்கள் சொன்னார்கள், எங்களை விட தீவிரமா சிந்திக்கக்கூடியவர் ஐயா சுபவீ ஐயா அவர்கள் என்று ஐயா அவர்களை பாராட்டினார்கள். அந்த அளவிற்கு பெரியாரின் கொள்கை மீது பற்றுதல், அதே நேரத்தில் சமூகத்தில் அனைவரும் சமம் என்ற அந்த நிலைக்காகத்தான் இவ்வளவு பாடும் என்பதெல்லாம் நமக்கு தெரிகிறது. எனவே இன்றைக்கு கூட ஒலிம்பிக்கிலே வந்து போகத் என்று சொல்லக்கூடிய வினேஷ் போகத் என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் உள்ள ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த மற்போர் வீராங்கனை, அவள் ஏதோ கொஞ்சம் எடை கூடுதலாக இருந்த, அதாவது ஃபைனலுக்கு போயிட்டாங்க அவங்க, அதாவது மற்ற வீரர்களை எல்லாம் தோற்கடித்து ஃபைனலுக்கு போன அவர்களை ஏன் வந்து அவர்களை நிறுத்துறாங்க அப்படின்னு சொன்னா, பாஜகவை RSS எதிர்த்து பேசியதால், அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்ததால் நீங்க எப்படி அப்படின்னு சொல்லி இவ்வளவு கீழ்த்தரமாக சிந்திக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது.
கை மறையுது.
அவர் நான் ஓய்வு பெறுகிறேன் என்றே அறிவித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட சூழல்களில் நேருவினுடைய உலக சரித்திரம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் அவர் சிறையில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய மகள் இந்திரா அவர்களுக்கு எந்தெந்த நாடுகளை பற்றி எப்படி இருக்கின்றது இந்த அரசியல் என்பதையெல்லாம் அவர்கள் எழுதி அவர்களுக்கு கொடுத்த அந்த வரலாறு தான். அது மட்டுமல்ல, வழக்கறிஞராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்தியாவினுடைய நீண்டகால பிரதமர் நேரு அவர்கள் நவீன இந்தியாவினுடைய சிற்பியாக நாம் அனைவராலும் அழைக்கப்படக்கூடியவர். ஜவஹர்லால் நேரு என்று சொன்னாலே ஐந்தாண்டு திட்டங்கள் தான் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அதே நேரத்தில் குழந்தைகள் அவரை சாச்சா நேரு என்று அழைக்கக்கூடியவர். அவருடைய பிறந்த தினத்தை குழந்தைகள் தினமாகவும் இன்று வரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பல்வேறு சிறப்புகளை உடையவர். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் எவ்வளவு நாள் சிறையில் இருந்தார் என்பது தெரியாது, இனி இருப்பாரா என்ற ஒரு கேள்வி கூட நமக்கு இருக்கிறது என்ற ஒரு அவாவையும் தெரிவித்து இன்றைக்கு நேருவின் உலக சரித்திரம் 6வது சொற்பொழிவை ஐயா அவர்கள் நிகழ்த்த வருகிறார் உங்களுடைய கரவொலியின் மூலமாக. அதற்கு முன் ஐயாவுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.